வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹிந்து முன்னணி சேகர் பாபு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. விராலிமலை முருகன் கோவில் இருக்குல்ல, ரொம்ப ஃபேமஸான கோவிலுங்க. அந்த கோவில் கோபுரத்துல ஏறி ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு 43 வயது இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு போராட்டம் நடத்தினாரு. என்ன தெரியுமா கோரிக்கை? ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, மயில்கள் சரணாலயம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டாவது கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆறுமுகம் அப்படிங்கிறவரு விராலிமலை முருகன் கோவில் கோபுரத்து மேல ஏறி போராட்டம் நடத்தினாரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் வந்து டெஃபினட்டா உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறோம் அப்படின்னு சமாதானப்படுத்தி அவரை மேல இருந்து இறங்க சொல்றாங்க. அப்ப இறங்க முயற்சிக்கும் போது அவர் தவறி கீழே விழுந்ததுல அவர் இறந்து போயிடுறாரு, பாவம். இப்போ இதற்கு தான் ஹிந்து முன்னணி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சேகர் பாபுடைய டிபார்ட்மெண்ட் ஹிந்து சமய அறநிலையத்துறை, அதனுடைய மெத்தன போக்கு தான் இப்போ இந்த ஆறுமுகம் உயிரிழப்புக்கு காரணம். ஹிந்து சமய அறநிலையத்துறை ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய தங்களுடைய நிலங்களை அவங்க மீட்டாங்க அப்படின்னா எதுக்கு அவர் போராட்டம் நடத்திருக்க போறாரு, ஏன் தவறி கீழே விழுக போறாரு? அதனால ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய மெத்தன போக்கே காரணம், அந்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ட்ரம்ப் புதின் மீட்டிங் நடந்துச்சுல, இந்த மீட்டிங்க்கு அப்புறம் ட்ரம்ப் ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் நேட்டோவோடு இணைய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, கிரீமியாவை உக்ரைன் திரும்ப பெறுவது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தானே ஆரம்பத்திலிருந்து ரஷ்யா சொல்லிட்டு இருக்கான். ரஷ்யா சொல்றது இது ரெண்டு தான், நேட்டோவோடு சேரக்கூடாது உக்ரைனு, ரெண்டாவது கிரீமியாவை ரஷ்யாவுடைய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கணும் அப்படிங்கிற அந்த ரெண்டை தான் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. அப்ப இதே அமெரிக்காக்காரன் என்ன பண்ணானா, எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னு உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தாங்க ஆயுதங்களை தரோம், வேணா நீங்க வந்து ரஷ்யா மேல அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சண்டையை வளர்த்து விட்டதே இவனுங்க தான். இப்போ ட்ரம்ப் அந்த பல்ட்டி அடிச்சு என்ன சொல்லியிருக்காரு? ஆமாமா ரஷ்யா சொல்றது கரெக்டு, நேட்டோவோடு நீங்க இணைய முடியாது, கிரீமியாவை உக்ரைன் திரும்ப பெறுவது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சரண்டர் ஆயிருக்காரு ட்ரம்ப். டெஃபினட்டா ஜெலன்ஸ்கியுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும்? ஏயா அமைதிக்கான நோபல் பரிசு வேணும்னா முன்னாடியே கேட்டு தொலைய வேண்டியதானே, எங்களை சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி எங்களை தூண்டி விட்டு ஆயுதங்களை கொடுக்குறேங்கிற பேர்ல எங்களை வந்து அட்டாக் பண்ண வச்சு இப்போ மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டியேயா அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி டெஃபினட்டா நினைச்சிருப்பாரு. இது செகண்ட் டாபிக். இதனால தான் அமெரிக்கா எப்போதுமே நம்ப தகுந்த பார்ட்னர் கிடையாது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லக்கூடியதற்கான காரணம் இதுதான். இது ரெண்டாவது டாபிக். எப்போ கவுத்து விடுவாங்கன்னே தெரியாது. தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சவுக்கு சங்கர் இருக்காருல்ல, அரசியல் ஞானி, அவரு அண்ணாமலை விரைவில் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அக்டோபர்ல தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்காரு. அப்படியா, ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன தெரியுமா ஆதாரமாக கொடுத்திருக்காரு? இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் இருக்கான். இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ்ல ஒரு ஹிண்ட் மாதிரி என்னன்னா, அனைவரும் விரும்பக்கூடிய மக்கள் தலைவர் யாரு, இவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய நிழல் படம் வந்து கொடுக்கப்பட்டு இப்படியே அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் வந்திருக்கு.
அந்த நிழல் படத்தை பார்க்கும்போது அண்ணாமலை மாதிரி தெரியுது. இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அண்ணாமலையுடைய ஒரு பெரிய ஆதரவாளர், ஒரு ஆதரவு பத்திரிகையாளர் ஒருத்தர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்காராம். இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணியிருக்காராம். இதை ஒரு ஆதாரம் எடுத்து தூக்கிட்டு வந்துட்டு அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு பாருங்க, ஏன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாளர் ஒருத்தர் அந்த பேஜில் ஜாயின் பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா பேசிட்டு இருக்காரு சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் மாதிரி ஒரு டுபாக்கூரை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக் பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நம்ம எதிர்கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, இந்தி கூட்டணியெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை எழுப்புனாங்க, சந்தேகப்பட்டாங்க. ஆனா பாகிஸ்தான்ல ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்ட ராணுவ வீரர்களுக்கு விருது அறிவிச்சிருக்காங்க. 138 பேருக்கு விருது அறிவிச்சிருக்காங்க. இப்பயாச்சும் நம்புவீங்களா இந்தி கூட்டணி? எப்ப பார்த்தாலும் நம்ம டிஃபென்ஸ் போர்சஸ் மீது சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பீங்களே, இப்ப உறுதியாயிருச்சா? நம்ம அட்டாக்ல 130க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இப்பயாச்சும் கன்ஃபார்ம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியை பார்த்து மக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.